பிரியமான தேவனுடைய ஜனமே, இதோ இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க நாம் எழுந்திருப்போம். அதிகாலை வேளையிலே அவரோடு பேசுவோம். அவருடைய கிருபையை காலை வேளையிலே பெற்றுக்கொண்டு இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய தயவினாலே கிருபையினாலே நிரப்பப்பட்டு ஆசீர்வாதமாய் வாழ்ந்திட நாம் கர்த்தரை தேடுவோம். கடந்த நாட்கள் முழுவதுமாய் இரவு பரியந்த கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். இரவு நேரத்தில் எந்த தீங்கும் நம்மளை தொடாதபடி அவர் நமக்கு காவலாளியாய் இருந்தார் அல்லவா? இந்த நாளையும் கூட ஆயுசு நாட்களாக நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் அவர் கூட்டி கொடுத்த தயவுக்காக நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். வேதத்தை வாசிப்போமா? என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்று மீகா ஏழாம் அதிகாரத்திலே எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லியுள்ளது. நம் சத்துருவாய் காணப்படுகிறது யார் என்று சிந்திப்போமானால் அந்த கொடிய சாத்தான் தான். அந்த பொய்க்காரன், அந்த திருடன் நம்மளை விடாமல் பின்தொடர்ந்து வருகிறான். ஏனென்றால் நம்மளை பாவத்தில் தள்ளி அந்த பாவத்துக்கு அடிமையாக்கப்பட்டு கர்த்தருக்கு நாம் பகையாளாக பகையாளர்களாக வெளிப்படுத்த அந்த சாத்தான், அந்த சத்துரு நம்மளை பின்தொடர்ந்து வருகிறான். சாத்தானுக்கு எத்தனையோ விதமான பெயர்கள் உண்டு. பொய்யன், பொய்யுக்கு பிதாவானவன், வஞ்சகன், திருடன், ஏமாற்றுகிறவன் என்றெல்லாம் பலவிதமான பெயர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அந்த சாத்தானுக்கு நாம் அடிமையாக கூடாது. அவனுக்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். நம்முடைய சக்தினாலா நம்முடைய பலத்தினாலோ அவனை நாம் எதிர்த்து நிற்க முடியாது. பரிசுத்த ஆவியாகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருந்தால் அவனை எதிர்க்க நமக்கு பெரிய பலன் கிடைக்கும். அவன் நம்மை கண்டு பயந்து ஓடிவிடுவான். நமக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதங்கள் வாய்க்காதே போக செய்வார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து.
நேற்றைய தினம் பார்த்தோம் அல்லவா, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது அவருடைய கிருபை நம்மளை தாங்குகிறது என்று. ஆமாம், அவருடைய கிருபை நம்மளை தாங்குகிறதாய் காணப்படும். அவருடைய வல்லமையினாலே நம்மளை நிரப்புகிறார். அவர் மகிமையினாலே நம்மளை அபிஷேகப்படுத்தியிருக்கிறார். இவையெல்லாம் எப்படி கிடைக்கும் என்று சிந்திப்போமானால் கர்த்தரோடு பேச வேண்டும். அதிகாலை வேளையை அதிக இருட்டோடு எழுந்து நாம் கர்த்தரோடு பேச வேண்டும். ஏன் பகல்ல பேசினா கர்த்தர் பேச மாட்டாரா என்று ஒரு கேள்வி வெளிப்படும். பகலிலே அநேக விதமான மக்கள் மத்தியிலே நம்ம பேசி நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய வார்த்தைகளை அவர்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறோம். ஆனால் அதற்கு முன்னதாகவே நாம் எழுந்து மனிதர்களிடத்தில் பேசுவதற்கு முன்னதாகவே நாம் கர்த்தரோடு பேச வேண்டும். முதல் வார்த்தை அவரோடு பேசக்கூடிய வார்த்தையாக இருக்கா இருக்கும் என்றால் நம்முடைய வாழ்க்கை இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கர்த்தர் நல்லவது நல்லவர் என்பதை ருசிச்சு பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் வெளிப்படுத்தியிருக்கிறது. ஆமா, நீங்களும் கூட கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிச்சு பாருங்க. நீங்க ருசிச்சிங்களானா அந்த ருசிப்பை உங்களால மறக்கவே முடியாது. அந்த சுவையை, அந்த இனிப்பான தேனிலும் மதுரமான அந்த வல்லமையை நம்மாலே மறக்கவே முடியாது. அந்த நாள் முழுவதும் அவருடைய மகிமையினாலே நம்மளை மூடிக்கொள்வார், நம்மளை அரவணைத்து பாதுகாத்துக் கொள்வார். சாத்தானுக்கு முன்பாக நாம் விழாதபடி நாம் நம்மை எழுந்திருக்க செய்வார். இப்பேற்பட்ட வல்லமையை கொடுக்கிற தேவனை நாம் மறவாமல் அவரோடு கூட நாம் இணைந்திருந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு அவருக்கு சாட்சியாய் வாழுவோம். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.